الرجيم. زمرا. يأتكم رسل منكم. ألم يأتكم رسل عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا؟ قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين. قيل ادخلوا جهنم خالدين فيها فبئس مثوى المطيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم، سلام عليكم طبتم. فقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء. فالحمد لله رب العالمين. صدق الله العظيم.
அல்லாஹ் நிறைவாக கொடுப்பானாக. அடுத்தபடியாக குர்ஆனை 3 முறை முடித்த மதரசா மாணவர் அவர்கள் கிராத் ஓதுவார்கள்.
السلام عليكم. بالله من الشيطان الرجيم. سورة الضحى. بسم الله الرحمن الرحيم. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف سوف يعطيك ربك فترضى. وجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل.
போட்டி நடக்கும். அதாவது நீ எத்தனை ஓதுன, நான் எத்தனை ஓதுனேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் போய் பார்த்துட்டு பார்த்து செய்தி சொல்லுவார். எங்கள் அம்மா 5 ஓதி இருக்காங்க, நீ எத்தனை ஓதி? அந்த பையன் போய் சொல்ற. அந்த அம்மா சொல்லுது, 7 ஓதி இருக்கப்பா அப்படின்னு சொல்லு. அப்படின்ட்டு சில இடங்களில் இது கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களிலே குர்ஆனில் அதிகமாக நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளக்கூடிய நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் எக்காலமும் தந்தருள்வானாக. ஆமீன். அடுத்தபடியாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. நபி எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே, அல்லாஹ்வின் தூதரே, அருள் தீபமே, எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி எங்கள் திசை மாறினார், என்னாலுமே தீயவழி கண்ணிலே பாவங்கள் மூழ்கி தடுமாறினார், ஏனென்று கேட்க யா நபி ஹபீப், நீ தானெஞ்சம் அழுகின்றதே, எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப், நீர் கண்ணீர் சிந்தி கண்கள் கலங்குதே கருணை நபி, எங்கள் அருள் தீபமே, எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் எங்கள் யா ஹபீப்.
சுந்தர பாம்பாவில் நான் தேர்க்கவா, பாய்ந்த தண்ணீரை போடவா, நீ எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், நீ தானே நெஞ்சம் அழுகின்றதே. எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், அல்லாஹ்வின் தூதே, அருள்தீபமே, எங்கள் யா நபி தூதரே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்போ வந்து இம்மஸ்ஜிதினுடைய இமாம் சாப் மௌலானா.
அல்ஹம்துலில்லாஹ் والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، فأعوذ بسم الله الرحمن الرحيم. طلب العلم فريضة على كل مسلم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளலும் நிகரற்ற அன்போடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு துவங்குகிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்தவர்கள் உம்மத்தினர்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீட்டிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அல்லாஹுவின் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகுவதாக. ஆமீன். மக்தப் மதரசா துவக்கவில்லா அல்லாஹுவின் கிருபையால் கராத்தோடு கீதத்தோடு இந்த மஜ்லிஸை துவங்க இருக்கிறோம். அல்லாஹ் இந்த மஜ்லிஸை எக்காலமும் பொருந்தி அருள் புரிவானாக. இந்த மஜ்லிஸை தலைமை காக்கிற தலைமை ஆசிரியரை இருக்க மௌலவி எம் முஹம்மது ஆரிஃப் ஹசரத் அவர்கள், தலைமை இமாம், பெரிய மஸ்ஜித், மேல திருப்பந்துருத்தி, தஞ்சாவூர் மாவட்டம்.
சீருரை ஆட்டியிருக்கிற மௌலவி அல் ஹாஃபில் ஜே முஹம்மது ஹசரத் ரஹீமி தலைமை இமாம் முஹியுத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல் திருவாடுதுறை. சிறப்புரை ஆற்றிருக்கிற மௌலானா மௌலவி ஹாஃபில் அல் ஹாஜ் எம் ஷேக் முஹியுத்தீன் ஃபாசில் பாகவி தலைமை இமாம் மஸ்ஜிதே முபாரக் அரபி மதரசா முகப்பேரு மேற்கு சென்னை. இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டிருக்கிற முஹல்லாவாசிகள் அனைத்து பேர்களுக்கும் நண்பர்கள், உறவுகள், இமாம்கள், இன்னும் வருகைத்திருக்கிற பொதுமக்கள், இமாம்கள், ஆரணி இமாம்கள் அனைத்து பேர்களுக்கும் இந்த AJM brothers அவர்களின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறேன். அஹ்லா வ சஹலா வ மர்ஹபா. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை புரிந்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்து நம்முடைய அருகில் இருக்கக்கூடிய களம்பூர் மஸ்ஜிதினுடைய இமாம் சாப் மௌலானா முஹம்மது உமர் சாஹிப் அவர்கள் சற்று நேரம் உரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்.